வந்து எனக்கு ஒரு பர்சனல் கொஸ்டின் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ நீங்க வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் பத்தி சொன்னீங்க. எத்தனை வருஷமா இப்போ நீங்க டாக்டருக்கு காசே கட்டாம வந்து மருத்துவ செலவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க?
மருத்துவ காப்பீட்டின் மூலம் நாம் ஒரு பைசா கூட செலவு பண்ணாம அனைத்து மருத்துவ சிகிச்சைகளுக்கும், மருத்துவமனையில் அட்மிட் செய்கின்ற அறுவை சிகிச்சை மற்றும் அனைத்து சிகிச்சைகளுக்கும் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் நாம் மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ள முடியும். ஏனென்றால் நோய்கள் வருவது நம் கையில் இல்லை. அந்த நோயை தடுப்பதற்கு, நாம் அதை சரி செய்வதற்கு மருத்துவ காப்பீடு ஒன்றே வழி என்பதால் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி ஒரு ரூபாய் கூட நாங்கள் செலவு செய்வது இல்லை.
Okay sir, so that was a personal question என் சைட்ல இருந்து. ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா, தமிழகத்துல இருக்கிற வியாபாரிகள், கடை வச்சிருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து உங்க கம்பெனி மூலமா பணம் சம்பாதிக்க முடியுமா?
சரியான கேள்விங்க. அன்பார்ந்த தமிழக கடை வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள், நீங்க கஷ்டப்பட்டு ஒரு சரக்குகளை வாங்கி வியாபாரம் செய்து கொண்டிருப்பீர்கள். திடீர்னு மழைகள் வரலாம், அதன் மூலம் நஷ்டம் ஏற்படலாம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் நீங்களே எங்கள் கம்பெனியின் மூலம் எங்கள் பொருட்களை நீங்கள் இன்டர்நெட் ஆப் மூலம், லிங்க் மூலம் நீங்கள் வியாபாரம் செய்யலாம். அது எப்படி கேட்குறீங்களா? அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய கடைகள்ல மொபைல் ரீசார்ஜ் பண்ணி கொடுப்பாங்க. நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ், இருநூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ், சிம் கார்டு அதெல்லாம் கொடுப்பாங்க. அதே போல் எங்களுடைய ப்ராடக்ட்ஸை, அதாவது இரு சக்கர வாகன insurance, auto insurance, car insurance, இவைகளை உங்கள் கடைகளிலிருந்தே உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் உங்கள் நாங்கள் கொடுக்கும் ஆப் மூலம் நீங்கள் செய்து கொள்ளலாம். கடைக்காரர் அவர்களே, உங்களுக்கு நாங்க ஒரு சின்ன போர்டு கொடுப்போம். எல்லா இதுவும் நீங்க ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய வேண்டாம். உங்களுக்கு நாங்கள் பிஓஎஸ் லைசன்ஸ் கொடுத்து, உங்களுக்கு ட்ரைனிங்கும் நாங்கள் கொடுத்து, உங்கள் கடையில் எங்கள் பொருட்களை நீங்கள் விற்கலாம். இந்த பிரான்ச்சைஸுக்கு நீங்க ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய வேண்டாம். இதற்கு ஐஆர்டிஏ பிஓஎஸ் மூலம் உங்களுக்கு லைசன்ஸ் கொடுப்போம். நீங்க எந்தவித எக்ஸாமும் எழுத வேண்டாம். மாதம் ரூபாய் நாற்பதாயிரம் சம்பாதிக்க முடியும். எப்படி என்றால், உங்கள் வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக இருசக்கர வாகனம் வச்சிருப்பார்கள். உங்கள் கடைக்கு சில ஆட்டோ ஓனர்ஸ்கள் வாடிக்கையாளர் இருப்பார்கள், சில கார் ஓனர் வச்சிருப்பார்கள். அந்த கடையிலேயே உங்களுக்கு ஒரு ஆப் லிங்க் கொடுப்பது மூலம் ஐந்து இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய கொட்டேஷன் வந்துடும். அங்கேயே பாலிசி கொடுத்துடலாம். எல்லாமே டிஜிட்டலைசேஷன் ஆகிவிட்டது. அதற்கு கடைக்காரர்களுக்கு நாங்கள் முழு முழு உதவி செய்கிறோம். அதற்கென்றே சிறப்பாக ஐந்து எம்ப்ளாயிஸ்களை உங்களுக்காக அப்பாயிண்ட் செய்துள்ளோம். அவர்கள் உங்களுக்கு தினமும் உங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வார்கள்.
அதே மாதிரி சார், உங்க கம்பெனி மூலமா தமிழகத்துல உள்ள வட்டம் மற்றும் மாவட்ட தாலுக்கால இருக்கிற எல்லாருமே வந்து தொழில் தொடங்க முடியுமா?
சரியான கேள்விங்க. அன்பார்ந்த தமிழக மக்களே, நம் மக்கள், இளைஞர்கள், இளைஞிகள் வயதானவர்கள், விஆர்எஸ் வந்தவங்க மற்றும் ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டில் இருக்கிற வீட்டில் உள்ளவர்கள், அவர்கள் இந்த வியாபாரத்தை எங்கள் மூலம் இணைந்து சிறப்பாக செய்யலாம். ஏனென்றால் இதை நாங்கள் எங்களுடைய இலக்கு இன்னும் இரண்டு வருடத்தில் பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய இலக்காக நாங்கள் வைத்துள்ளோம். ஆல்ரெடி ஐநூறு பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துள்ளோம். ஏனென்றால் இந்த சமூகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கிறது. அரசாங்கம் மட்டுமே அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாது. நாம் சமூகத்தின் மூலம் எந்தவித பணம் கொடுக்காமல் இயற்கையாக காற்றை பெற்றுக்கொள்கிறோம், ஆக்சிஜனை, வாட் தண்ணி பெற்றுக்கிறோம். அதே போல் நாம் திரும்ப உங்களுக்கு இளைஞர்களுக்கு, இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு நாங்கள் உங்களுக்கு பிஓஎஸ் லைசன்ஸ் என்பது இந்திய அரசாங்கத்தால் கொடுக்கும் லைசன்ஸை உங்களுக்கு பெற்றுத் தருகிறோம். நீங்கள் அதற்கு எந்தவித தேர்வும் எழுத வேண்டாம். இதன் மூலம் மாதம் ரூபாய் நாற்பதாயிரம் சம்பாதிக்க முடியும். ஆனால் நாங்கள் உங்களிடம் வேறு எதுவுமே கேட்கல. தினமும் நான்கு மணி நேரம் முதல் ஐந்து மணி நேரம் நீங்கள் வேலை செய்தால் போதும், நிச்சயம் மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். அதற்கு நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். எங்கள் இலக்கையும் பத்தாயிரம் பேர்களை இலக்கையும் ஏற்படுத்த முடியும். ஏனால் தமிழக மக்கள் பண்டைய காலத்திலேயே கடல் கடந்து வாணிபம் செய்துள்ளார்கள். அனைவரும் இப்ப நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இளைஞர்கள் இருப்பாங்க, முதலீடு செய்யணும், நான் வியாபாரம் செய்யணும் ஆசைப்படுவாங்க, தொழில் தொடரணும் ஆசைப்படுவாங்க. அது கடை வைக்கணும், கடைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் நம்ம வந்து அட்வான்ஸ் கொடுக்கணும், சரக்குகள் வாங்கி விற்கணும், அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் செலவாகும், ஏழு லட்சம் பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்பதான் நம்மளால வியாபாரம் செய்ய முடியும் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கிற இளைஞர்களே, இளைஞர்களே, கவலையே படாதீர்கள். நீங்கள் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் எங்கள் மூலம் நாங்க உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி தரோம். உங்களுக்கு நாங்க வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட், இஎஸ்ஐ, பென்ஷன் அந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு பண்ணி தரோம். ஏனென்றால் எங்களுடைய இலக்கு தமிழகத்தில் உள்ள தாலுகா, வட்ட, மாவட்ட அனைத்து உள்ள மக்களுக்கும் எங்கள் மூலம் பிரான்ச்சைசி, எங்கள் மூலம் நீங்கள் பிரான்ச்சைசி லைசன்ஸ் எடுத்து தொழில் தொடங்கி மிக சிறந்த முறையில் செய்ய முடியும். நீங்கள் தொழில் தொடங்க வாங்க, நாங்கள் தோள் கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய இலக்கு. நீங்கள் வளர்ந்து வளர்ந்தீர்கள் என்றால் நாங்கள் வளர்ந்த மாரி நாங்கள் நினைக்கிறோம். இளைஞர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் அனைவர்களும் எங்களுடன் தோள் கொடுங்கள். உங்களுக்கு உங்களுக்காக உழைப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம்.
ஓகே சார், உங்க இலக்கை கேட்கும் போதே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி கடைசியா பாத்தீங்கன்னா ஆயுள் காப்பீடு கொஞ்சம் வருஷத்துக்கு மட்டும் நம்ம பணம் கொடுத்தா ஆயுசு முழுக்க வந்து கவரேஜ் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதை பத்தி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லுங்க.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, நம்ம நினைச்சிட்டு இருப்போம் எல்ஐசி பாலிசி எடுப்போமோ, நம்ம நினைச்சிருப்போம் எல்ஐசி பாலிசி வந்தால் நம்ம இருபது வருஷம் பணம் கட்டணும், முப்பது வருஷம் பணம் கட்டணும், இறந்து போனால் தான் பணம் கொடுப்பாங்க இப்படி என்ற ஒரு நோஷன் இருக்கு.
அப்படி அல்ல. இப்ப நவீன யுகத்துல, டிஜிட்டல் யுகத்துல நீங்கள் ஐந்து வருடம் பணம் கட்டினாலே உங்களுடைய நூறு வயது வரை இன்சூரன்ஸ் பாலிசி கொடுப்பதற்கான பாலிசிகள் உள்ளன. உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்கள் வந்து உங்களுடைய வயது நாற்பதுன்னு வச்சுங்க. உங்களுடைய நாற்பது வயதுல நீங்க ஒரு பாலிசி எடுக்கிறீங்க. வருடம் வருடம் ஒரு குறிப்பிட்ட பணம் கட்டுறீங்க. நீங்க இந்த வருடம் இந்த மாசம் ஜூலை மாசம் வச்சுக்கலேன், ஜூலை மாசம் கட்டினா அடுத்த மாசமே முப்பது சதவீதம் நீங்க கட்டிய பணத்தை இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி உங்களோட நாற்பத்தோராவது வயது அடுத்த வருடம் கொடுத்துரும், நாற்பத்தி ரெண்டாவது வயது கொடுக்கும், நாற்பத்தி மூணு கொடுக்கும், நாற்பத்தி நாலு கொடுக்கும். அதோடு நின்று விடாது. உங்களுடைய நூறு வயது வரை உங்களுக்கு வருடா வருடம் முப்பது சதவீதம் கொடுக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்க, கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து வருடங்கள் நீங்கள் பணம் பெறுவீர்கள். சப்போஸ் நமக்கு நம்முடைய தொண்ணூத்தி ஐந்து வயதில் ஒரு இறப்பு என்று ஏற்பட்டால் உங்கள் குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்திற்கு மேல் அந்த பணம் கிடைக்கும். எப்படி நாம் சொல்லுவோம் இல்லையா, யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். நாம் இருக்கும் வரை நாம் யாரையும் டிபெண்ட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. வருடா வருடம் இன்சூரன்ஸ் கம்பெனி டான்னு உங்களுக்கு பணம் கொடுத்துருவாங்க. அப்ப நம்முடைய தேவைகளை நாமே கவனித்துக் கொள்ள முடியும். ஏன்னா இப்ப வருகின்ற உலகம் ஹைலி மெக்கனைஸ்டு வேர்ல்டு. அப்ப யார் நமக்கு உதவி செய்வார்கள்? வயது ஆக ஆக நாமே நம்முடைய பணத்தை, சேமித்து வைத்த பணத்தை இதன் மூலம் செய்து கொள்ளலாம். அதாவது எங்களிடம் நீங்கள் ஐந்து வருடம் பணம் கட்டினால் உங்களுடைய நூறு வயது வரை உங்களுக்கு வருடா வருடம் முதல் வருடத்திலிருந்து கொடுப்போம் என்பதை இந்நிகழ்ச்சியின் மூலம் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதோடு மட்டுமல்ல பார்வையாளர்களே, நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் அனைவரும் நூறு வயது வாழ்வாங்கு வாழ்ந்து அதிக அளவு பணம் சம்பாதித்து இருக்கும்படி இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே சார், காப்பீடு பத்தி எல்லாமே ரொம்ப அழகாவே வந்து சொன்னீங்க. ஸோ பிரைம் இந்தியா பார்வையாளர்கள் உங்களுக்குமே வந்து இந்த நேர்காணல் பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். நீங்க வந்து இன்சூரன்ஸ் எடுக்கணும், காப்பீடு எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா இவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. பிரைம் இந்தியா தொலைக்காட்சியில் இணைந்திருங்கள். நான் உங்கள் விஜய் தயா. நன்றி, வணக்கம்.
இது ஒரு பிரைம் இந்தியா தொலைக்காட்சி தயாரிப்பு. மேலும் சுவாரஸ்யமான செய்திகளை காண உடனே நம்ம பிரைம் இந்தியா யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.